அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிவன்மலை ஆண்டவன் கோவில் தாங்க. அதாவது சிவன்மலை அப்படின்னு சொன்னாலே முதல்ல நமக்கு ஞாபகம் வர்றது ஆண்டவன் உத்தரவு பெட்டி. அதாவது ஆண்டவனால் உத்தரவாக சொன்ன பொருளானது அந்த பெட்டிக்குள்ளே வைத்து உலகுக்கு ஒரு செய்தியை சொல்லுவாங்க. அதுதான் ஆண்டவன் உத்தரவு பெட்டி. இது மட்டும் இல்லாமல் சித்தர்கள் உலா அப்படின்னு பார்க்கும்போது சிவன்மலையில் இன்னைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது கண்டிப்பாக சித்தர்களை பார்க்க முடியும் அப்படின்னும் சாதாரணமானவர்களுடைய கண்களுக்கு அந்த சித்தர்கள் காட்சி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னும் சொல்கிறாங்க. அதே போல் யாருடைய கண்ணுக்கு இந்த சித்தர்கள் தெரிவாங்க. இது மட்டும் இல்லாமல் சிவன்மலை ஆண்டவன் கோவிலுடைய தல வரலாறு என்ன, ஏன் இன்னைக்கும் இந்த கோவில் இவ்வளவு ஒரு சிறப்போடும் புகழோடும் இருக்கிறது அப்படிங்கிற எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் நடக்கக்கூடிய மேலும் பல ஆச்சரியங்களையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. மறக்காமல் சிவன்மலை ஆண்டவருக்கு அரோகரா, கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக முழுமையான தகவல்களை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளும் குழப்பங்களும் இருக்குது, அது தீர்ப்பதற்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய மலை தாங்க சிவன்மலை. இந்த சிவன்மலையில் அமைந்திருக்கக்கூடிய கோவில் தாங்க சுப்பிரமணியர் ஆலயம். துரட்டி மரம் தலவிருட்சமாக அமைந்திருக்கக்கூடிய இந்த சிவன்மலையில ஏராளமான ஆச்சரியங்கள் இன்னைக்கும் நடந்துட்டு இருக்கு. அருணகிரிநாதரால திருப்புகழ் பாடப்பெற்ற தலம் தாங்க இந்த தலம். பதினெண் சித்தர்கள்ல ஒருவரான சிவவாக்கியர் இந்த மலையில தங்கி இருந்து முருகப்பெருமானுக்கு கோவில் எழுப்பி வழிபட்டிருக்காரு. அவர் நினைவாக தான் இந்த மலைக்கு சிவன்மலை அப்படின்னு பெயர் வந்ததாகவும் ஒரு தகவல் இருக்கு. இது மட்டும் இல்லாம சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு பகுதி தான் இந்த சிவன்மலை அப்படின்னு சொல்றாங்க. இது பார்வதி, அகத்தியர் ஆகியோர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் அப்படின்னு சொல்லலாங்க. வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மனம் முடித்த முருகப்பெருமான் வள்ளியோடு இங்கு வந்து குடிபெயர்ந்ததாகவும் தல வரலாற்றில் சொல்லப்படுது. நீங்க இந்த சிவன்மலையாண்டவர் கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. மூலவர் சுப்பிரமணியர் வள்ளியோடு ஒரே கருவறையில திருமண கோலத்துல எழுந்தருளி இருக்காரு. சிவன்மலை மீது இருக்கக்கூடிய கோவிலுக்கு செல்ல நானூற்றி தொண்ணூத்தி ஆறு படிகள் கொண்ட மலைப்பாதை அமைக்கப்பட்டிருக்குங்க. இந்த படிகள் வழியாக நாம சென்று அந்த முருகப்பெருமானை காண்பதே ஒரு மிக பெரும் ஆனந்தம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த அனுபவத்தை நீங்களும் பெற்றிருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க.
இந்த கோவில் பத்தாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுது. கோவிலினுடைய சிறப்பம்சம் ஆண்டவன் உத்தரவு பெட்டி. முருகப்பெருமானே பக்தருடைய கனவில் தோன்றி உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்பட வேண்டிய பொருட்களை கூறுவதும் அந்த பெட்டியில பொருளை வைத்து பூஜை செய்யப்படுவதும் பல ஆண்டுகளாக கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடியதா இருக்கு. இன்னொரு பக்தருடைய கனவில் வந்து அடுத்த பொருளை சுட்டி காட்டும் வர பழைய பொருளே கண்ணாடி பெட்டிக்குள்ள பக்தர்களுடைய பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கும். மற்ற திருத்தலங்கள் போல் அல்லாம இங்கு முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கு தான் நடைபெறுது. மற்ற திருத்தலங்கள்ல முதல் வழிபாடு பிள்ளையாருக்கு, ஆனா இங்கு முருகப்பெருமானுக்கு தான் முதல் வழிபாடு நடக்கும். இங்க எல்லா இடங்கள்லையும் சரி, ஏன் நம்ம வீட்லேயே கூட முதல்ல பிள்ளையாரை வழிபட்டுட்டு தான் அப்புறமா முருகன் எந்த வழிபாடாக இருந்தாலும் செய்வோம். எல்லா கோவில்கள்லையுமே அப்படிதான். முதல்ல நாம விநாயகரை வழிபட்டுட்டு தான் அடுத்தது எந்த சாமிக்குமே பூஜைகள் நடக்கும். ஆனா இந்த கோவில்ல மட்டும் சற்றே வித்தியாசமாக முருகப்பெருமானுக்கு தான் முதல் வழிபாடு செய்யப்படுது. இங்க இருக்கக்கூடிய நவகிரகங்கள் எல்லாமே சூரிய பகவானை பார்த்து தாங்க நிற்கிறாங்க. அணையா தீபம் ஒன்று எப்போதுமே இந்த கோவில்ல எரிந்து கொண்டே இருக்கும். இதை நீங்க நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இந்த அணையா தீபம் அப்படின்னு பார்க்கும்போது மிக பெரும் சிறப்பை பெற்றுக் கொடுக்கிறது இந்த கோவிலுக்கு அப்படின்னு சொல்லலாம். சிவன்மலையில இன்றும் ஏராளமான சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருப்பதாகவும் புண்ணியம் செய்தவர்கள் கண்கள்ல அவ்வப்போது சித்தர்கள் புலப்படுவதாகவும் சொல்லப்படுது. இங்கு துரட்டி மரம் தல விருட்சமாக அமைந்திருக்கு. துரட்டி என்பது ஒரு வகை மரம் தான். இங்கு கொங்கு நாட்டு பகுதியில பல கோவில்கள்ல தல விருட்சமாக இறைவனோடு சேர்ந்து வணங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இது வறண்ட நிலப்பகுதியிலும் பாலைவன பகுதியிலும் வளரக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது துரட்டி மரம் முட்கள் நிறைந்த மரமா இந்த மரம் இருக்குமா. இதனுடைய இலைகளிலும் முட்கள் உண்டுங்க. பழங்களும் முட்கள் சூழ்ந்து இனிப்பும் கசப்பும் கலந்து காணப்படும். சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொளிக்குன்றம் கொடுங்கநாதர் கோவில், கோயம்புத்தூர் மாவட்டம் புதூர்கோட்டை அருள்மிகு தண்டுமாரியம்மன் கோவில், கோட்டைக்கரை அம்மன் கோவில் ஆகிய இடங்களில் கூட இந்த துரட்டி மரமே தல விருட்சமாக இருக்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியும். இந்த சிவன்மலை ஆண்டவர் கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் பல சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய கோவில் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரிந்தது தான். இருந்தாலும் நாம் வாழ்க்கையில் போக வேண்டிய அறுபடை கோவில்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அறுபடை கோவில்கள் போலவே இந்த சிவன்மலை கோவிலுக்கும் நம்ம போயிட்டு வர்றது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. குறிப்பிட்டு சிவன்மலை கோவிலில் அந்த பெட்டி தான் ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அதாவது வருவதை முன்கூட்டியே சொல்லக்கூடிய அபூர்வ பெட்டி அப்படின்னு கூட இந்த பெட்டியை சொல்லலாம். இது நிறைய பேருக்கு தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். அதாவது அந்த பெட்டிக்குள்ளே வைக்கப்படக்கூடிய பொருளானது கண்டிப்பாக இந்த உலகத்தில் ஒரு அபூர்வமான விஷயத்தை எடுத்துரைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க.
அதாவது உதாரணமாக தண்ணீர் வைக்கப்படுகிறது அப்படின்னா தண்ணீர் சம்பந்தமாக இனி இந்த வரக்கூடிய நாட்களில் ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகிறது அப்படின்னு அர்த்தப்படுது. அதாவது மேலும் என்னென்ன தகவல்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கும்போது அந்த தண்ணீரால் இந்த உலகுக்கு ஏதோ ஒரு ஆபத்து வரக்கூடலாம் அல்லது வ வறட்சி வரக்கூடலாம் என்றும் எச்சரிக்கையை முன்கூட்டியே அறிவுறுத்தும் விதமாக அமையும். அதனால தான் அந்த பெட்டிக்குள்ளே என்ன வைக்க வேண்டும் ஏன்னா யாரேனும் கனவில் வந்து வந்ததாக கனவு கடவுள் வந்து கனவில் சொன்னார் அப்படின்னு சொன்னால் கூட அந்த கோவில் நிர்வாகத்தின் மூலமாக மேலும் பூ போட்டு அந்த கடவுள்கிட்டேயே மீண்டும் உத்தரவு கேட்டு தான் அந்த பொருளை பெட்டிக்குள்ளே வைக்கிறாங்க. ஒரு பூஜை வைத்த ஆண்டவனுடைய உத்தரவு கேட்க வைக்கக்கூடிய இந்த வகையில் பூவானது எடுத்து பொருள் வைக்க முடிவு செய்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் மற்ற கோவில்களில் விநாயகருக்கு முதல் பூஜை அப்படின்னு பார்த்தோம். இந்த கோவிலில் முருகப்பெருமானுக்கு முதல் பூஜை. கண்டிப்பாக நீங்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லாமே நமக்கு சிறப்பானதாக மாறும் அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த சிவன்மலை கோவிலுக்கு நீங்களும் போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. சிந்தையை அடக்கி சும்மா இருக்கிற திறம் அறிந்து பஞ்சபூதங்களுடைய சக்தியை உணர்ந்து சித்தத்தை அடக்கி செயற்கரியன செய்து வென்றவர்கள் தான் சித்தர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையை சேர்ந்தவர்களில் ஒருவரான சிவவாக்கிய சித்தர் தாங்க தன்னுடைய அவர் பூஜித்த மலை அப்படின்னு சொல்லுவாங்க. சாதாரணமானவர்களுடைய கண்களுக்கு இந்த சித்தர்கள் தெரியவே மாட்டாங்க. புண்ணியம் செய்தவர்கள் மட்டுமே காணக்கூடிய ஒரு சித்தர்களாக இருப்பாங்க. எங்குமே வளம் பொங்கக்கூடிய கொங்கு நாட்டினுடைய சிங்க நகரான காங்கேயத்திற்கு அருகில காங்கேயம் திருப்பூர் நெடுஞ்சாலையில சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது தாங்க சிவன்மலை. இந்த மலை மீது கோவில் கொண்டிருக்கக்கூடிய அருள்பாலித்து வரும் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கடந்த பல வருடங்களுக்கு முன்பு பட்டாளி மலை அப்படின்னு வழங்கப்பட்டதாகவும் சொல்றாங்க. அதன் பிறகு அங்கு வந்து சித்தர் சிவவாக்கியர் முன்னின்று முயன்று சான்றோர்களுடைய பெருந்துணையோடு பக்தர்களின் ஒத்துழைப்பாலும் பல திருப்பணிகள் செய்து வந்திருக்காங்க. அது முதல் இந்த மலை சிவன்மலை என்றும் பெயர் பெற்றதாகவும் சொல்லப்படுது. இந்த மலையை சுற்றி பசுக்கள் அதிகமாக மேய்ந்து வருமாங்க. பசுக்களை சேய் அப்படின்னு சொல்வதும் உண்டு தமிழ்ல. இதனால சிவனுடைய சேயான குகன் வந்து அமர்ந்து அருள்பாலிப்பதாலும் சேமலை அப்படின்னு அழைக்கப்படுது. கால சுழற்சியால இது சிவன்மலை என்று மருவியதாக ஒரு பெயர் இருக்குங்க. இந்த மலையினுடைய சிறப்பு குறித்து நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அதே போல் இங்கு வாழக்கூடிய பக்தர்களும் இது பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே தாங்க இருக்காங்க. அந்த வகையில் நீங்களும் சிவன்மலைக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இப்படி சிவன்மலைக்கு ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. கண்டிப்பாக அது உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கும். அறுபடை வீடுகளுக்கும் சென்று வந்தவங்க கூட இந்த சிவன்மலை கோவிலுக்கு போயிட்டு வர்றாங்க. அதாவது அறுபடை வீடுகளில் என்ன சிறப்பு இருக்கோ அதே போல தான் இந்த கோவில்லையும் பல சிறப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவன்மலை ஆண்டவர் கோவில் பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு ஆன்மீக தகவல்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது மட்டும் இல்லாமல் இந்த சிவன்மலை ஆண்டவர் கோவில் அப்படி அப்படின்னு பார்க்கும்போது கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்துக்கு தொலைப்ப தொலைபேசியின் மூலமாக தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நன்றி வியூவர்ஸ்.